நான் இப்போ நோன்பு வைத்திருக்கிறேன். ஆனால் நான் நோன்பு வைத்ததின் மறந்து ஏதாவது சாப்பிட்டேன். அதுக்கு என்ன சட்டம்?
சகோதரர் என்ன கேள்வி வச்சுருக்காங்கன்னு சொன்னால், நோன்பு வச்சுருக்கிறாங்க, மறந்துட்டு சாப்பிட்டுறாங்க. ஏன்னா நோம்புண்டா என்ன? நோம்புண்டா மூன்றிலிருந்து தன்னை தடுத்து கொள்வது தான். அதுக்காக தான் அந்த நோம்புங்கிற வணக்கத்துக்கு அரபி மொழியில் சௌம் அப்படிம்பாங்க. சௌமுங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தமே தடுத்து கொள்ளுதல். நோன்பு வைக்கிறவர் மூன்று காரியங்களிலிருந்து தன்னை தடுத்து கொள்கிறார். என்ன? உண்பது, அருந்துவது, இல்லறத்தில் ஈடுபடுவது. இவங்களை தடுத்து கொள்றதுனால அந்த வணக்கத்துக்கு பேரே சோம், தடுத்து கொள்ளுதல் பேர் அப்படி வைக்கப்பட்டது. இப்போ மூணும் செய்யக்கூடாது, நம்ம எல்லாம் தெரிஞ்சது தான், அப்படி தான் கரெக்டாக இருக்கிறோம். இப்போ இவருடைய கேள்வி என்னென்னா, ஆனால் இந்த இவருடைய கேள்வி நடக்கத்தான் செய்யுது. சில பேர் மறந்துட்டு சாப்பிடுவாங்க, பிறகு அல்ல நோம்பாச்சே வாயில் வச்சுட்டேனே சாப்பிட்டேனே அப்படிம்பாங்க. தண்ணி அப்படி தான் மறந்துட்டு குளிச்சிருவாங்க. இப்படி மறந்துட்டு சாப்பிட்டுட்டா, மறந்துட்டு ஏதாவது அருந்துட்டாக்கா என்ன சட்டம் அப்படின்னு தான் கேட்டுக்கிறாங்க. அவங்க நோன்பை தொடரலாம், நோன்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஏன்னா மறதிக்கு நம்ம பொறுப்பாளி ஆக மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே தெளிவாகவும் சொல்லிவிட்டாங்க, மண் நசிய வஹுவ சாயும், நோன்பு வைத்த நிலையில் ஒரு ஆள் மறந்துட்டார், அக்கலை மறந்துட்டு சாப்பிட்டுட்டார், அவர் ஷரிப மறந்துட்டு குளிச்சு விட்டார். இவர் ஃபல் யுத்திம்ம சௌமஹு, தன்னை நோன்பை பூர்த்தியாக்கட்டும் அப்படின்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நோன்பு எந்த பாதிப்பு இல்லை, தொடரட்டுங்க அப்படின்ட்டாங்க. காரணத்தையும் சொன்னாங்க, இப்போ இன்னமா அத்அமஹுல்லாஹு சக்காஹு, அல்லாஹ் மறதியை கொடுத்து சாப்பாடு கொடுத்துருக்குறான், அல்லாஹ் உலங்க மறதியை கொடுத்து குளிக்கிறதுக்கு தண்ணீரையும் கொடுத்துருக்கலாம். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் மறதிங்க நம்ம கையில் இருக்குது? நம்ம கையில் இருக்குதா அல்லாஹ்வை ஏற்படுத்துகிறதா? அல்லாஹ் ஏற்படுத்தானே. ஒரு ஆள் சொல்கிறாரு, இப்போ நான் மறந்துட்டேன் அதனால் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறாரு. முடியாது, ஏன் மறந்துட்டேங்கிற நம்ம கையில் இல்லையே, அது அல்லாஹ் கையில இருக்குது. அதனால் இறைவன் தான் மறதியை கொடுத்தான், அவன் தான் சாப்பாட்டையும் தந்திருக்கான், அவன் நம்ம பொறுப்பாளிய முடியாது. நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, நோன்பை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, பூர்த்தியாக்குங்க. பொதுவாகவே நம்ம மார்க்கத்தில் மறதியாக சேர்ந்தால் குற்றவாளியாக ஆக மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னல்லாஹ வலஅ அன் உம்மத்தி அல் ஹதஅ வன் நிஸ்யான், என் உம்மத்திலிருந்து ரெண்டு விஷயத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் எடுத்துட்டான், நீக்கிட்டான் அப்படின்னாங்க. என்னது? தவறுதலாக செய்வது, மறதியாக செய்வது. இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ மறந்துட்டு செஞ்சால் பிரச்சனை கிடையாது, அதனால் அவர் வந்து தொடரலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.